கிராம்பு தைலத்தில் சொர்ண வங்க பஸ்பம்னு சொல்லி நாட்டு மருந்துகளில் வைப்பாங்க சில இதுலேயும் வைப்பாங்க ஹோமியோபதி கடை ஹோமியோபதியில் சித்த மருத்துவ கடலில் வைப்பாங்க இந்த சொர்ண வங்க பஸ்பத்துக்கு கடவுள் ஈர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கு இது வந்து ஒரு கோல்டன் கலரில் ஒரு மாதிரியாக இருக்கும் ஒரு ஆரஞ்சு இது கலராக இருக்கும் அது அதில் வந்து தர்பே இது கிராம்பு தைலத்தை களைத்து அதை வந்து நெத்தியில் இட்டுக்கினீங்கன்னாலும் அதை பூஜைக்கு சாமி சிலைக்கு பூஜைகளில் வச்சாலும் சரி அது எந்திரங்களுக்கு வச்சாலும் சரி அதுக்கு வந்து கடவுள் ஆக்கர் ஈர்ப்பு சக்தி அதிகமாக கிடைக்கும் அதனால் உங்களுக்கு பலன் கிடைக்கும் அது எப்போவுமே எல்லோரும் யூஸ் பண்ணலாம் அது கொஞ்சம் காஸ்ட்லி அது அவ்வளோதான் வேறு ஒன்றும் இல்லை அது பண்ணுறது விட பவர்ஃபுல்லாக வேலை செய்யக்கூடிய ஒரு விஷயம் எல்லா இடத்துலையும் அதை யூஸ் பண்ணலாம் இது வந்து செந்தூரம் வைக்கிற மாதிரி இருக்கும் அது பார்க்குறதுக்கு ஆனால் அது செந்தூரம் கிடையாது அது ரொம்ப நல்லா வேலை செய்யுது அனுபவத்தில் இதை பார்த்தது அதே மாதிரி எந்திரங்களில் வந்து அதை தடவுவாங்க அதே மாதிரி சாமி சிலைகள் இருக்கு இல்லையா வீட்டில் சின்ன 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 சிலை கல் சிலைகள் இருக்கலா அந்த கல் சிலைகளில் அதை தடவிட்டாங்கன்னா அந்த பவர் வந்து ஈர்த்து கொண்டே இருக்கும் சக்தி அதிகமாக ஈர்க்கக்கூடிய ஒரு பவர் வந்து இது வந்து ரகசியமான தாந்திரீக முறை